இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த முத்து ப்ளஸ் கோல்டுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முத்து மரகதம் அப்படின்னு கொடுத்துருந்தோம். இப்போ அதை விட அட்வான்ஸ்டாக கொண்டு வந்திருக்கோம். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முத்து மரகதம் கோல்டு இது மூணும் மிக்ஸ் பண்ணி ஒரு ப்ராடக்டாக கொடுத்துருக்கோம். இது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளியை முன்னிட்டு இது ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்க போகிறோம். இது நம்ம ரெகுலராக வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு கொடுத்து பார்த்து இதில் எந்த ஒரு ஃபெயிலியரையும் கிடையாது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லாதவங்களுக்கு, கடுவளவு கூட இல்லாதவர்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் இன்னைக்கு இது வந்து சேல்ஸில் கொடுக்க போகிறோம். அதுவும் தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா முத்து ப்ளஸ் கோல்டு. இந்த முத்து ப்ளஸ் கோல்டை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணீங்கன்னாவே போதுங்க. முத்து நம்ம கிட்ட இருக்கிறதுலையே ஃபஸ்ட் குவாலிட்டின்னு சொல்லலாம். அது எப்படின்னா சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை, கடுவளவு கூட கிடையாது. அப்படியே அம்மனமாக ஒரு பெண்ணை பார்த்தா கூட எனக்கு விருப்பத்தன்மைன்றதே கிடையவே கிடையாதுங்க. கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லை, உணர்ச்சிகள் இல்லை. மனைவி கிட்ட மீறி போனாலும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல விந்து வந்து வெளியேறுது தானா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு விருப்பத்தன்மைன்றதே கிடையாதுங்க, அசிங்கப்படுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த முத்தும் இந்த கோல்டும் எடுக்கும்பொழுது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இன்னைக்கு அறிமுகப்படுத்துறதுனால இந்த மூலிகை மாத்திரையை அறிமுகப்படுத்துகிறோம். இந்த இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஸ்பெஷல் ஆஃபருங்க இது. நீங்கள் ரெகுலராக வாங்கக்கூடிய மூலிகை மாத்திரையினுடைய விலையிலேயே இந்த மூலிகை மாத்திரையை நீங்கள் வாங்கி கொள்ள முடியும். இது ஸ்பெஷல் ப்ராடக்ட்டு, ஸ்பெஷல் ஆஃபரு. இந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஐம்பது மட்டும்தாங்க இருக்குது எங்ககிட்ட. அதனால் ரெகுலராக பார்க்கக்கூடியவர்கள் தீபாவளி ஆஃபரில் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நல்ல ஒரு ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட்டு பர்டிகுலராக இன்னைக்கு மட்டும்தான் கிடைக்கும். நாளைக்கு கேட்டிங்கன்னா கூட கிடைக்காது. ஏன்னா இது ஒரு ஸ்பெஷல் ப்ராடக்ட்டு. ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுன்றதுனால இன்னைக்கு ரெகுலர் கஸ்டமருக்கு மட்டும்தான் நம்மக்கிட்ட இது கொடுக்க முடியும். புதுசாக வாங்குறவங்களுக்குலாம் நீங்கள் வேறு வாங்கிக்கலாம். ஏன்னா இது நம்ம ரெகுலராக வாங்குறவங்களுக்கு ஒரு தீபாவளி கிஃப்ட்டு தர மாதிரி இது நாங்கள் பிளான் பண்ணி இந்த மூலிகை மருந்து வந்து கொடுக்க பிளான் பண்ணியிருக்கோம். நீங்கள் ரெகுலராக வாங்கக்கூடிய ப்ரைஸ்லேயே இந்த ப்ராடக்ட் வந்து புக் பண்ணி வாங்கி கொள்ள முடியும். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் நண்பர்களே. இன்னைக்கு புக் பண்ணிங்கன்னா நாளைக்கு ஈவினிங்குள்ளே டெலிவரி ஆகிடும். ஃபாஸ்ட் டெலிவரி கொடுக்குறோம். ரெகுலராக வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும் நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு ப்ராடக்ட் குவாலிட்டியாக இருக்குன்றது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கோங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். இதை சாப்பிட்ற முதல் நாள், அதுவும் சாப்பிட்ட கொஞ்ச நேரத்தில் இது வேலை செய்யும். ம மற்ற மூலிகை மருந்துலாம் ஒரு மணி நேரம் ஆகும், அப்போ தான் வேலை செய்யும்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து வேலை செய்யும். ரொம்ப குயிக்காக இருக்கும். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து கம்மு போட்டு ஒட்டினாப்புல உள்ளே அடைஞ்சிரும், வெளியே வரவே வராது. வெளியே வரவே ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதே மாதிரி விரப்புத்தன்மை வளவளன்லாம் இருக்காது, நல்லா ஸ்ட்ரென்த்தாக தடிமனாக இருக்குங்க. சுத்தமாக விரப்புத்தன்மை இல்லை, கடுவலை கூட இல்லைன்றவங்க தாராளமாக இதை எடுத்து நல்ல ஒரு பலன் அடைய முடியும். நீர்த்து போன விந்துவை விருங்க செய்யலாம். குழந்தையின்மை பிரச்சனையும் இந்த மூலிகை மருந்துலேயே சரி செஞ்சுக்கலாம்.